ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதியாக உறங்கும் மனைவை சற்று அமைதியாக கூர்ந்து பார்க்கிறேன் இத்தனை வருட வாழ்வில் அவள் ஆசைகள் என்ன என்பது கூட அறியாத ஆண்மகனாய் நான் இருப்பதை நினைத்து முதல் முதலாக என்னையே வெறுக்கிறேன் என் கையை பற்றி என்னோடு வாழ வருகையில் அவள் ஒரு வளர்ந்த குழந்தையாகவே எனக்குத் தெரிந்தாள் இளமையின் மிடுக்கில் தடுக்கி விழுந்த இரவுகளில் முனகளோடு என்னை அணைத்து கொள்வாள் பாலிபத்தின் திமிரில் அவளின் வலிகளை உணர்ந்ததில்லை நான் எப்போது பசித்தாலும் உணவை தயார் பண்ணி என உபசரித்து மகிழும் அவளின் பசியை அறியாமலே புஷித்திருக்கிறேன் கோபங்கள் எழும்போதெல்லாம் வார்த்தைகளால் அவளின் இதயத்தை கீழ்த்திருக்கிறேன் திரும்பி ஒரு நாளேனும் என்னை திட்டியதில்லை அவள் திட்டியிருந்தால் திருந்திருப்போனோ ஏனடி எல்லா வழிகளும் உனக்குள்ளே புதைத்து கொண்டாய் மெதுவாக அவள் கைகளை எடுத்து என் கண்ணில் கரடும் முரடான அவள் கைகளின் கீரலில் என் கண்களின் நீர் வழிகிறது கைப்பட்டதால் அல்ல மென்மையான அவள் கைகள் இன்று கரடுமுரடான காரணம் நினைத்து எங்கே இருந்தேன் இத்தனை நாளும் என் அருகிலே இருந்த இத்தனை நாளும் எப்படி தொலைத்திருந்தேன் பாவியம்மா நான் பருவ வயதுகளில் உன்னை தூங்க விடவில்லை நான் செல்லமே அத்தனை சொத்துகள் சேர்த்த எனக்கு எனக்கு கிடைத்த சொத்து உன்னை பாதுகாக்க மட்டும் எப்படி மறந்தேன் இத்தனை வருடமும் உன் நிழல் கொண்டு குடும்பம் காத்தவள் நீ நாங்கள் எத்தனை பேர் இருந்தும் உனக்குள் நானாதே போல வாழ்ந்தவள் நீ எப்படி மறந்தேன் உன்னை நான் இல்லாத போதும் நீ தைரியமாக கடந்து விடுவாய் உன் இருந்து நாட்களை நீ இல்லாமல் என் வாழ்க்கையை நினைத்துப் பார்க்க முடியவில்லை என்னால் உன்னை தொலைத்துவிட்டு நான் இருந்தாலோ ஏறெடுத்து பார்க்க யாருமில்லை என்னை நீ இருக்கும் வரையில்தான் என் திமிரியல்லாம் நான் சத்தியமாக சொல்கிறேன் நீ மட்டும் போது எனக்கு